தன்னுடைய 4 வயது மகனை கொலை செய்து சடலத்தை Suitcase-ல எடுத்து சென்ற இந்த ஒரு பெண்ணினுடைய செயல் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பெண்ணை தற்பொழுது காவல்துறையினரும் கைது செய்திருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம் பெங்களூர்ல தனியார் நிறுவனம் ஒன்றில் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி வருபவர் தான் SuchanaSeth. இவங்களுக்கு வயசு 39. இவங்க கடந்த 6ஆம் தேதி வடக்கு கோவாவில் இருக்கக்கூடிய பிரபல ஹோட்டல் ஒன்றில் தன்னுடைய 4 வயது மகனோட அறையெடுத்தும் தங்கியிருக்காங்க. நேற்று அதிகாலை ஹோட்டல் அறையை காலி செய்துவிட்டு அவங்க கார்ல பெங்களூருக்கு திரும்பியிருக்காங்க. அப்போது அந்த பெண் தங்கியிருந்த ஹோட்டல் அறையை ஊழியர் சுத்தம் செய்யும் பொழுது அங்க இரத்த கரைகள் படிந்திருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்காரு. பிறகு ஹோட்டல் தரப்புல போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ஹோட்டல் அறையில பதிவாகி இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்திருக்காங்க. அப்போது SuchanaSeth தன்னுடைய மகனுடன் ஹோட்டலுக்கு வந்த நிலையில திரும்பி செல்லும் பொழுது அவருடைய மகனை கூட கூட்டி செல்லல அப்படின்றது உறுதியாயிருக்கு. மேலும் SuchanaSeth பெங்களூர்ல செல்வதற்காக வாடகை காரை தயார் செய்து கொடுக்கணும் அப்படின்னு ஹோட்டல் நிர்வாகத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்பொழுது அதன்படி டாக்ஸியும் ஹோட்டல் நிர்வாகமும் தயார் செய்து கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த ஓட்டுநருக்கு போன் செய்து போலீசார் அவருடைய மகன் குறித்து கேட்டபொழுது என்னுடைய நண்பர் வீட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸும் கொடுத்திருக்காங்க. கடைசியில போலீசார் தேடி பார்த்தப்ப அது ஒரு பொய்யான தகவல் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பின்னர் போலீசார் அந்த ஓட்டுநரை தொடர்பு கொண்டு அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு காரை கொண்டு செல்லுமாறும் சொல்லியிருக்காங்க. பிறகு காவல்துறையினர் அந்த SuchanaSeth-ஐ பிடிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட விசாரணை மேற்கொண்டதுல தான் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளிவந்திருக்கு. அதாவது தன்னுடைய 4 வயது மகனை அவங்களே கொலை செய்ததாகவும் பிறகு அந்த சடலத்தை Suitcase-ல எடுத்து சென்றதாகவும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டபொழுது எனக்கும் என்னுடைய கணவருக்கும் விவாகரத்து நடக்க போகுது அப்படின்றதுனால அவங்க மன உளைச்சல்ல சென்றதாகவும் அந்த மன உளைச்சல்ல தான் இதை செய்ததாகவும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் கேள்விப்பட்டு பலரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.